அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று தேய்பிறை அஷ்டமி, பைரவருக்கு உகந்த இந்த எண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றுங்கள்னு சொல்லியிருக்கேன். அப்படி பைரவருக்கு உகந்த எண்ணெய் என்ன, இந்த தீபத்தை எந்த நேரத்தில் ஏற்ற வேண்டும், எப்படி ஏற்ற வேண்டும், இந்த தீபம் ஏற்றுவதனால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி ஒன்றொன்னா நாம் தெளிவாக இந்த பதிவில் பார்க்கலாம். இப்போ நம்மளுக்கு இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமையோடு தேய்பிறை அஷ்டமி வருகிறது. இந்த பைரவர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவபெருமானின் இன்னொரு அவதாரம் தான் பைரவர். அப்ப பொதுவாக திங்கட்கிழமை சிவபெருமானை வழிபாடு செய்ய உகந்த நாட்கள். இந்த நாட்கள்லேயே நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த தேய்பிறை அஷ்டமி வருவது மிக மிக விசேஷம். அதுவும் மார்கழி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமியை வந்து மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் ரொம்ப சிறப்பான முறையில் வந்து வழிபாடு செய்வாங்க. அவங்க இதை வந்து எப்படி கூப்பிடுவாங்க அப்படின்னா அஷ்டமி பிரதட்சணம் அப்படின்னு சொல்லுவாங்க, அஷ்டமி சப்பரம் அப்படின்னு வழிபாடுகள் செய்வாங்க. அந்த மார்கழி மாதத்துல வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமி அன்று மீனாட்சி அம்மன் கோவில்ல இருக்கக்கூடிய சொக்கநாதரும் மீனாட்சி அம்மனும் வலம் வருவாங்க. அந்த 7 வீதிகள் சுற்றி வலம் வருவாங்க. இதற்கு புராண கதைகளே இருக்குது. இந்த கடாரபாபி அப்படின்னு ஒருத்தர் இருந்துட்டு வந்து வாழ்ந்துட்டு வந்தாரு. அவர் வந்து ரொம்ப எல்லாருக்கும் கொடுமை செய்து எல்லாரையும் ரொம்பவே கஷ்டப்படுத்திக்கிட்டு இருந்தாராமா. அவருக்கு வந்து உதவி செய்யும் வகையில சிவபெருமான் என்ன நினைச்சிருக்கிறாருன்னா, பார்வதி தேவியை போய் நீ எப்படியாவது அவரை கோயிலுக்கு வர வச்சிரு, அவருக்கு நான் வந்துட்டு சாப விமோச்சனம் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அப்போ பார்வதி தேவி ஒரு பசுவா மாறி அவர் போய் அவர் தோட்டத்துல வந்து மேய்ஞ்சிட்டு இருந்திருக்கு. அப்ப அந்த பசுவை விரட்டிட்டு அந்த வாளை பிடிச்சிட்டு ஓடி வந்திருக்கிறார். நேரா அந்த பசு என்ன பண்ணது, கோவிலுக்கு கூட்டிட்டு வந்துருச்சு. அங்க இருக்கக்கூடிய 7 பிரகாரத்தை வந்து வலம் வந்தாரு அந்த பசுமாட்டை பிடிச்சுக்கிட்டே. அந்த கோயிலுக்கே வராதவராம் அவர். கோயிலுக்கே வராதவருக்கு சிவபெருமான் வந்து அருள் புரிகிறார். எப்படின்னு பார்த்துக்கோங்க. அதான் நம்ம தெய்வங்களை வழிபட்டாலும் வழிபடாவிட்டாலும் தெய்வம் நமக்கு செய்யக்கூடிய நன்மைகளை வந்து செய்தே தீரும் அப்படிங்கிறதுக்காக இது ஒரு உதாரணமாவே நாம சொல்லலாம். அப்படி 7 முறை வலம் வந்ததுனால அவருக்கு வந்து சாப விமோச்சனம் வந்து சிவபெருமான் கொடுக்கிறார். எப்பேற்பட்ட ஒரு அற்புதமான நாள். இந்த நாளில் இதை வந்து நினைவூற்றும் வகையில் இன்றளவும் மீனாட்சி அம்மன் கோவிலில் பார்த்தீங்கன்னா இன்று இந்த அஷ்டமி சப்பரம் அப்படின்ற வழிபாடு வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதில் சொக்கநாதரும் அம்பாளும் மீனாட்சி அம்பாளும் வந்து பார்த்தீங்கன்னா சப்பரத்தில் அந்த 7 வீதியை வந்து வலம் வருவாங்க.
அந்த வகையில இன்றைய தினம் நீங்க சிவபெருமானையும் பைரவரையும் ஒரு சேர வழிபாடக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இருவரும் சிவனே தான், இதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. சிவபெருமானின் இன்னொரு அவதாரம் தான் உங்களுக்கு பைரவர். ஆக சிவனை வழிபட்டாலும் பைரவரை வழிபட்டாலும் நம்மளுக்கு சிவபெருமானினுடைய அருள் வந்து பரிபூரணமாக கிடைக்கும். அந்த அளவுக்கு ரொம்பவே அற்புதமான நாள் இந்த நாள். இந்த நாள்ல உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய சிவ ஆலயங்களுக்கு சென்று இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த தீபத்தை நீங்க சிவனுக்கும் ஏற்றலாம், பைரவருக்கும் ஏத்தலாம். ரெண்டுமே இருக்குது. எங்க ஊர்ல சிவன் கோவில் இருக்குமா, அங்க வந்து பைரவர் சந்நிதி இருக்கு, நான் ரெண்டுத்துக்குமே ஏத்தலாமா அப்படின்னு கேட்பீங்க. தாராளமாக ஏற்றலாம். நீங்க இப்ப பைரவருக்கு ஏத்தி நீங்க வழிபாடு செஞ்சாலும் சரி, சிவபெருமானுக்கு ஏற்றி நீங்க வழிபாடு செய்தாலும் சரி, இரண்டுமே உங்களுக்கு ஒரே பலனை கொடுக்கும். சரி, இந்த தீபத்தை எத்தனை மணிக்கு நாம ஏற்ற வேண்டும் அப்படின்னா மாலை 6 மணிக்கு. ஏன்னா நம்மளுக்கு அஷ்டமி திதி நேற்று மாலை நேரத்திலே நம்மளுக்கு ஆரம்பிச்சிருச்சு. நேற்று மாலை வந்து 4:51 ஆரம்பிச்சு இன்று மாலை 6:48 வரைக்கும் நம்மளுக்கு அஷ்டமி திதி அப்படிங்கிறது இருக்கு. ஆக 6 மணிலேருந்து ஒரு 6:30க்குள்ள இந்த தீபத்தை வந்து உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய கோவில்ல போய் நீங்க இந்த தீபத்தை ஏற்ற வேண்டும். நீங்க பைரவருக்கு ஏற்றினாலும் சரி, இல்ல சிவபெருமானுக்கு ஏற்றினாலும் சரி, நான் சொல்லக்கூடிய தீபத்தை மட்டும் நீங்க ஏற்றி சிவபெருமானை நான் சொல்லக்கூடிய முறையில வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. வில்வ இலைகள் இப்ப சிவன் கோவிலுக்கு வெளியிலேயே வந்து விற்க ஆரம்பிச்சுட்டாங்க. வில்வ இலைகள் வந்து வாங்கிக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த தீபம் ஏற்றுவதற்கு ஒரு 5 வகையான எண்ணெய்கள் நம்மளுக்கு தேவை. அதனால நீங்க தீபம் ஏற்றுவதற்கு 6 மணிக்கு போறீங்கன்னா முன்னாடியே இந்த எண்ணெயெல்லாம் நீங்க ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. வீட்லயே நீங்க கலந்து எடுத்துட்டு போனாலும் சரி, இல்ல தனித்தனியா எடுத்துட்டு போய் அங்க போய் நாங்க ஒன்னா ஊத்தி தீபம் ஏத்துறோம் அப்படின்னாலும் சரி, முதல்ல என்னென்ன எண்ணெய்கள் நம்ம சேர்த்திக்கணும் அப்படின்றத பாத்திரலாம். நெய், நல்லெண்ணெய், இழுப்ப எண்ணெய், விளக்கெண்ணெய், தேங்காய் எண்ணெய். இது நம்மளுக்கு என்ன தேய்பிறை அஷ்டமி. நெய் அப்படிங்கிறது மகாலட்சுமியின் அம்சம் கொண்டது. நெய் ஊற்றி நாம தீபம் ஏற்றும் போது அனைத்து தெய்வங்களினுடைய அருளும் கிடைக்கும், நம்மளுக்கு செல்வ கடாட்சம் ஏற்படும். நல்லெண்ணெயும் அதே மாதிரி தான். அதிலிருந்து வரக்கூடிய பாசிட்டிவ் எனர்ஜி நம்ம வீடு முழுக்க இருக்கும். நம்ம வீட்டில் உள்ள எதிர்மறை எண்ணங்கள், எதிர்மறை ஆற்றல்கள் அனைத்தையும் நீக்கும். இழுப்ப எண்ணெய் சிவபெருமானுக்கு உகந்த எண்ணெய். நீங்க திருவண்ணாமலையில தீபம் ஏற்றுறீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இழுப்ப எண்ணெயில தான் தீபம் ஏற்றுவாங்க. நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க. கண்டிப்பா இது வந்து சிவபெருமானுக்கு பிடித்த எண்ணெய் அப்படின்னா இந்த இழுப்ப எண்ணெய் தான். ஆக அந்த இழுப்ப எண்ணெயும் வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. விளக்கெண்ணெய், இதுல நிறைய பேர் எண்ணெய் காப்பு செய்யறதெல்லாம் அந்த விளக்கெண்ணெயில தான் செய்வாங்க. அதே மாதிரி தேங்காய் தீபம், அந்த தேங்காய் எண்ணெயில தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் நீங்க எடுத்துக்கோங்க. ஏன்னா அந்த தேங்காய் எண்ணெய் என்ன பண்ணும்னா நம்மளுடைய கடன் பிரச்சனை, பணம் சம்பந்தப்பட்ட அனைத்து விதமான பிரச்சனைகளையும் தடைகளையும் நீக்கக்கூடியது. இந்த 5 எண்ணெய்களையும் நீங்க வாங்கி வச்சுக்கோங்க. உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய சிவாலயங்களுக்கு சென்று 2 அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. இந்த 5 எண்ணெய்களையும் ஒன்றாக கலந்து பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றுங்கள். நிச்சயம் உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். நீங்க இந்த வில்வ இலையை கொண்டு போறீங்க இல்லைங்களா, அதை வந்து சிவபெருமானுக்கு சாத்தி வழிபாடு செய்யுங்கள். பைரவருக்கும் சாற்றி நீங்க வழிபாடு செய்யலாம். ஏன்னா வில்வ இலை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறந்தது. அதற்கப்புறம் தீபம் நீங்க ஏத்தி வச்சிட்டீங்க. சிவபெருமானினுடைய ஆலயத்தை 7 முறை நாம வலம் வர வேண்டும். ஏதாவது ஒரே ஒரு பிரார்த்தனையை சிவபெருமான் கிட்ட மனதார சங்கல்பமா நீங்க எடுத்துக்கோங்க. நல்ல வேலை கிடைக்கணும், சொந்த வீடு வாங்க வேண்டும், தீராத நோய்கள் தீர வேண்டும் அப்படின்னு என்ன உங்களுடைய கோரிக்கைகள் எதுவோ அதை சிவபெருமான் கிட்ட மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு சிவன் கோவிலை வந்து 7 முறை வலம் வந்த பிறகு ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய மந்திரத்தை வந்து 108 முறை பாராயணம் பண்ணிட்டு அதற்கப்புறம் பைரவரையும் நாம வழிபாடு செஞ்சுட்டு ஒரு பிஸ்கெட் பாக்கெட் வாங்கி அங்கு ரோட்ல வந்து உணவில்லாமல் தவிக்கக்கூடிய நாய்களுக்கு போடுங்க. ஏன்னா ஒவ்வொருத்தவங்க வீட்டில் வச்சிருப்பாங்க, அவங்க நேர நேரத்துக்கு அந்த நாய்க்கு வந்து உணவு வச்சிருவாங்க. ஆனால் ரோட்ல இருக்கக்கூடிய நாய்களுக்கு கிடைக்கக்கூடிய உணவை சாப்பிட்டுட்டு இருக்கும். அப்போ நீங்கள் அதுக்கு வாங்கி கொடுக்கும்போது அது இன்னுமுமே உங்களுக்கு வந்து கை மேலே பலனளிக்கக்கூடியதாக இருக்கும். அதையும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்படி சிவனையும் பைரவரையும் வழிபாடு செய்ய ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்த நாள். இந்த நாளில் அதிசக்தி வாய்ந்த இந்த தீபத்தை ஏற்றுங்கள். பைரவர் உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களையும் தீர்த்து வைப்பார் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நம்பிக்கையோட செய்யுங்க, கை மேல பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.